ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில பினாலே போன நான்கு போட்டியாளர்களும் இறுதியாக நூத்தி ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இந்த நூத்தி ஐந்து நாட்களுக்கும் சேர்த்து நான்கு போட்டியாளர்களும் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி திவ்யா கணேஷ் இவங்க வின்னராகவும், இரண்டாவது இடத்தை பிடித்து சபரி ரன்னராக வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ மூன்றாவது இடத்தை விக்ரமும், நான்காவது இடத்தை அரோராவும் பெற்றிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட நான்காவது இடத்தை பிடித்த அரோரா இவங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம் வழங்கப்பட்ட நிலையில நூத்தி ஐந்து நாட்களுக்கு பன்னெண்டு லட்சத்து அறுபதாயிரம் சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து யூடியூபர் மற்றும் ஸ்டாண்டப் காமெடியனான விக்கல்ஸ் விக்ரம் இவங்க நூத்தி ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் என்ற முறையில நூத்தி ஐந்து நாட்களுக்கு பதினஞ்சு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இரண்டாவது இடத்தை பிடித்து ரன்னராக வந்த சபரி இவங்க நூத்தி ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. சோ ஒரு நாளைக்கு இருபதாயிரம் சம்பளம் வீதம் நூத்தி ஐந்து நாட்களுக்கு இருபத்தி ஒரு லட்சம் வரை சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து முதல் இடத்தை பிடித்த டைட்டில் வின்னராக வந்த திவ்யா கணேஷ் இவங்களுக்கு ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் சம்பளம் பேசப்பட்டுள்ள நிலையில வயல்கார்டு என்ட்ரி மூலம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் இருபத்தி மூணு லட்சத்து பத்தாயிரம் வரை சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வின்னராக வந்த காரணத்தினால ஐம்பது லட்சமும், அது மட்டும் இல்லாம இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு காரும் பரிசாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் ஃபினாலே போன நான்கு போட்டியாளர்களோட சம்பளம் எவ்வளோ அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இந்த நான்கு போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.